அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம். காலை எங்கே மணி பத்தாயிருச்சு. இன்றைக்கி வியாபாரம் நேற்று கொஞ்சம் காலையில் டிஃபன் வியாபாரம் பரவாயில்லாமல் இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் டல்லு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நேற்றெல்லாம் ஓரளவுக்கு சும்மா நல்லா போச்சு. காலையில் இட்லி தோசை. இன்றைக்கி ரொம்ப சுமாராக தான் போயிட்டுருக்குது. உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, உமி விற்க போனால் காற்றடிக்குதுங்கிற கோளாறாக இருக்குது நம்ம வேலை. எதையுமே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. கடவுள் பார்த்து என்ன கொடுக்குறானோ அதை ஏந்திக்க வேண்டியது. நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உடல் உழைப்பால் கஷ்டப்படுறோம், ஏதோ ஒரு அளவுக்கு நல்லா இருப்போம் நாம் நினைக்கிறோம். மேலே இருக்கிறவன் நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்னு அவனுக்கு தெரியும்ல. அது மாதிரி தான் இப்போ இருக்குது. நேற்றுலாம் ஒரு நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவாய்க்கு பக்கம் ஆச்சு tiffen kadai. இன்றைக்கி சுமார் தான். என்ன பண்ணுறது? நீ மத்தியானத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி வேறு செஞ்சிட்ருக்கிறேன் கடைக்கு, விறகடுப்பில். தம் போட்டு வச்சுருக்கிற தம்மு. இனி சாப்பாடு என்ன நிலைமை ஆகுதுன்னு தெரியல. எல்லாம் ஒரு நம்பிக்கை தானே வாழ்க்கை. பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் சரி ஏற்றுக்கிட்டு வாழ வேண்டியதான். கஷ்டமாக இருக்குங்க. நம்ம வயசுக்கு ஓடணும்னு நினைக்கிறோம், அந்தளவுக்கு வியாபாரம் கை கொடுக்கணும்ல. இதுக்கு ரோட்டு மேலே தான், போகிற வார ரோடு தான். ஒரு நாளைக்கு பார்த்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, ஒரு நாளைக்கு பார்த்தா டல்லாக இருக்குது. சுறுசுறுப்பாக ஆகிற நேரத்தில் நம்ம வயசவே மறந்து ஓடுறோம், ஒடியாடுறோம். கொஞ்சம் டல்லாயிருச்சுன்னா நம்மளும் சேர்ந்து டல்லாயிடுறோம். அதுதான் தெரியல. வியாபாரம் டல்லாகும்போது நம்மளுக்கு வயசு அதிகமாகிடுது. வியாபாரம் அதிகமாக இருக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் வயசு கம்மியான மாதிரி ஒரு ஃபீல். ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு தோசை ஊற்ற எடுக்க விளக்க கழுவ ஒரு சுறுசுறுப்பாயிடுது. வியாபாரம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சுன்னா இட்லி எல்லாம் கொஞ்சம் கிடக்கு. வியாபாரம் கொஞ்சம் டல் ஆயிடுச்சுன்னா நமக்கு வயசு ரொம்ப அதிகமான மாதிரி ஒரு ஃபீல் ஆகி ஒரு மறுபடியும் எந்த வேலையும் செய்யறதுக்கு சங்கடமாக இருக்குது.
பார்க்கலாம், ஆண்டவன் எப்படி விட்டுருக்கானோ அப்படி நடக்கட்டும். நம்ம இப்போ சாமியை மட்டும்தானே வேண்ட முடியும். இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நம்ம ஓட்டத்தை நிறுத்தாமல் ஓட வரையில் ஆண்டவன் கையில் தான் இருக்குது. அதனால் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாளைக்கு நல்லா இருக்குது, ஒரு நாளைக்கு சுமாராக இருக்குது. அதுக்காக நம்ம மனம் தளரக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேன். நேற்றெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. காலையில் டிஃபன் வியாபாரம் கரெக்டாக எல்லாம் முடிஞ்சு வேலைக்கு கிளம்புனா கொஞ்சம் நல்லா இருக்கும். எல்லாம் இருக்கையில் கீழே தூக்கி ஊற்ற மேலே தூக்கி ஊற்றோம்னா மனசு பெரிய சங்கடமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா அந்த சாப்பாட்டுக்காக நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம். முடிஞ்ச அளவு யாரோ ஒருத்தருக்கு எடுத்து கொடுத்துருவேன். முடியாத பட்சத்தில் கீழே ஓடும்போது ரொம்ப சங்கடமாக இருக்கும். என்ன பண்ணுறது, பெரிய சிரமம். பார்க்கலாம், ஆண்டவன் நமக்கு ஒரு வழி கொடுப்பேன். அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சொல்கிறதுனே தெரியலப்பா, ரொம்ப சிரமம். பார்க்கலாம், பாய்.